எல்லாரையும் திருப்திப்படுத்தணும், எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும் அப்படிங்கன்னு நினைக்கிறது அது கட்டாயம் நடக்கவே நடக்காது. எல்லாரையும் வாழ்க்கையில திருப்திப்படுத்த முடியாது. அதே மாதிரி எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாவும் இருக்க முடியாது. அதனால நீங்க நான் எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும், நான் நல்லவங்களா இருக்கணும், யாரையும் கஷ்டப்படுத்தாம திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மூன்று விஷயங்கள், கடந்தவையை நினைத்து கவலைப்படுறது, அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணிக்கிறது, எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மூணையும் விட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை எப்பயும் சந்தோஷமா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு எப்பயும் போல சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.